ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நான் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடத்த காமிக்க போகிறேன். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா செடியுமே ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு கார்டன் சென்டருங்க. கார்டன் சென்டர்னால் ஒன்றும் இல்லை, பூச்செடிகள்லாம் வைக்கிற இடம். அது வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் அந்த கார்டனை பார்க்கணும். போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மரம், வாத்து எல்லாம் நிறைய இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே நம்ம இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போய் நம்ம பிளான்ஸ் வாங்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம madurai mullai nursery-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்க முடியும். நானும் என் ஃப்ரெண்டும் இப்போ அந்த கார்டனுக்கு போக போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Say hello. என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். இப்போ நடந்து போகிற வழியிலேயே உங்களுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிட்டே அந்த கார்டனுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ வந்து போகிற வழி தாங்க இது. வந்து வாக்கிங் ரொம்ப தூரம் போய் தான் அந்த கார்டனுக்குள்ளே போகணும். அந்த மாதிரி ஒரு இடம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிங்கன்னா அடுத்த தடவை பார்க்க முடியாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, நம்ம போகலாம். இங்கே பாருங்கள், நல்ல டக்கெல்லாம் கூட ஸ்விம் பண்ணிகிட்ருக்கு. ஸ்வான் இருக்கும். ஸ்வான் வந்து காணோம். கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா இந்த மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் ஓல்டு ட்ரீ ஒரு ரெண்டு மரம் இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மரத்தை வந்து பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக போய் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இது வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து போகிற இடம் அப்படின்றதுனால தடுப்பு சுவர் மாதிரி போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. அதனால் பக்கத்தில் போக முடியாது. நான் தூரமாக நின்று தான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ கொஞ்சம் தூரம் நம்ம போகலாம். போனோன்னா பார்த்துங்க, ரெண்டு பக்கமும் பியூட்டிஃபுல்லான மரம்லாம் இருக்குது. இது எல்லாமே ஓக் ட்ரீ. ரொம்ப சூப்பரான மரங்க. ரொம்ப வருஷம் வருஷம் ரொம்ப பழைய மரம் இருக்குல்ல, அந்த மாதிரி மரம். ரெஸ்டாரண்ட் இருக்குது. உள்ளே போனோம்னா உட்காந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அந்த கார்டன் சென்டரில் போய் பிளான்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தூரம் போகணுன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நடந்து நாங்கள் போய்கிட்டே இருக்கோம். போகிற வழியில் பாருங்கள், எவ்வளோ இயற்கை வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே எப்பயுமே பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே மழை தூறிக்கிட்டே இருக்கும். ரொம்ப குளிராக இருக்கும். நிறைய வெயில் அடிக்காது. இந்த சம்மர் மட்டும்தான் கொஞ்சமாக வெயில் அடிக்கும். வெயில்னா ரொம்ப வெயில் அடிக்காதுங்க, கொஞ்சமாக வெயில் அடிக்கும். ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். மற்ற டைம் ஃபுல்லாகவே குளிராக இருக்கும். எப்போவுமே மழையும் பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இங்கே எல்லா மரங்களுமே பச பசன்னு இருக்கும். பக்கத்தில் போயிட்டோம், நம்ம கார்டன் சென்டர் பக்கத்தில் போயிட்டோம். கார்டன் சென்டர் போகிற வழி தான் இது. அந்த இடத்துல பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீப்பர் ஒன்று இருக்கும். அதில் பர்பிள் கலரில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் தொங்குற மாதிரியே கொடிகள்லாம் வந்து அந்த இடத்துல நட்டிருப்பாங்க. இந்த ஃப்ளவர் வந்து நம்ம சோத்தில் ஏற்றி விட்டால் கூட ஏறுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே அப்படியே கிரேப்ஸ் தொங்குற மாதிரியே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரியே தொங்கும். ஒரு கொடி வச்சிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நம்ம கிளைமேட்டுக்கு இது வந்து வராதுங்க. இது கூல் கிளைமேட்டில் இருக்க செடி.
And it eats salad seeds, leaves salads or storm fruit.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் தூரம் தள்ளி போனோன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் செடி கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஹெர்ப்ஸ் வாங்குறாங்க. எல்லாமே
Angelica.
Yeah.
பார்த்தீங்கன்னா மூலிகை செடி. ஏன்னா ஹெர்ப்ஸ்னு வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க.
Angelica.
Angelica.
தெரியும் உங்களுக்கே, லாவெண்டர், ரோஸ்மேரி, தைம்ஸ் அந்த மாதிரி ஹெர்ப்ஸ் வந்து இங்கே நிறைய
Mm.
I've not seen
Yeah,
இருக்கும்.
Before to buy.
இங்க வந்து அந்த ஹெர்ப்ஸ் வந்து என் Friend வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த பிளான்ட்ஸ் வாங்குறக்காக வரல. ஆல்ரெடி இந்த பிளான்ட்ஸ்லாம் என்கிட்ட இருக்கு. நான் போய் உள்ள போய் ஃப்ரூட் Trees அந்த மாதிரி Flowers, indoor அந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Very nice. It's lovely.
நான் உள்ள போய் வாங்குவேன். நான் சில சமயம் வந்து நான் ஊருக்கு வந்துருவேன்.
Last time we, last time we came, couple of months ago.
அதனால indoor plants எல்லாம் வெளியில வைக்கிற மாதிரி பிளான்ட்ஸும் நான் வாங்குவேன்.
I don't think any of this was out, was it?
ரெண்டுக்கும் காமனா இருக்க மாதிரி இன்டோர்லேயே வைக்கலாம், அவுட்டோர்லேயே வைக்கலாம்.
It, was like the place had closed down.
அந்த மாதிரி பிளான்ட்ஸாக தான் நான் கலெக்ட் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், ஐவி கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ஐவி என்கிட்ட நிறைய இருக்குது. வேரிகேட்டட் ஐவி இது நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கஜானியா அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், காஸ்மாஸ் காஸ்மாஸ் கூட நம்ம ஏரியாவில் நல்லா வருங்க. காஸ்மாஸ் நம்மக்கிட்ட ரெண்டு கலர் தான் இருக்குது. இது எல்லோ கலர், இது வந்து காஸ்மாஸ் தான். இந்த டைம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நர்சரியில் ஒரு பத்து டிஃப்ரெண்ட் காஸ்மாஸ் கலர் வந்து ப்ரீட் பண்ணலான் இருக்கேன். அடுத்த மாதம் கண்டிப்பாக அந்த குட்டி குட்டி நாற்றெல்லாம் கிடைக்கும். நம்ம நர்சரிக்கு வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் நெக்ஸ்ட் மந்த்து போயிடுவேன் ஊருக்கு. மதுரைக்கு போயிடனோடனே நான் வந்து இந்த பிளான்ஸ் எல்லாம் ப்ரொபகேட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வர செடி. இந்த செடி ஃபுல்லாகவே இது யூகே கிளைமேட்டுக்கு வர செடி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப வெதர் வந்து கூலாகவே இருக்கும். அதனால் எல்லா செடிகளும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பூ அழகழகாக பூக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், ஐயோ இந்த செடி வாங்கலாமா அந்த செடி வாங்கலாமா அப்படின்னு ஆசையாக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு மட்டும்தான் பூவெல்லாம் பூக்கும். ஏன்னா அந்த பில்லில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும், எப்போ ஃபெர்டிலைசர் போடணும், உள்ளே வைக்கணுமா வெளியே வைக்கணுமா, எந்த டெம்பரேச்சரில் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ குயிட்டாக அழகாக சூப்பர் சூப்பராக ஃப்ளவர்லாம் இருக்குன்னு பார்க்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. கார்டனுக்குள்ளே போனாலே வெளியே வர்றதுக்கு மனசே வராது. அந்த மாதிரி ஒரு இயற்கையை ரசித்து நம்ம போய் பிளான்ட்ஸ் வாங்கலாம். அந்த மாதிரி அழகாக இருக்குங்க. ரோஸ் கூட பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. இந்த ரோஸோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இது வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்க செடி இருக்குது, ஃப்ராக்ரன்ஸ் இல்லாமல் செடி இருக்குது. அப்படின்னா வாசனை இருக்க ரோஸும் இருக்குது, வாசனை இல்லாத ரோஸ் இருக்குது. இந்த மாதிரி இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாசனை வந்து நல்லா வரக்கூடிய ஒரு ரோஸு. இந்த ரோஸ் பிளான்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் நாலாயிரம் ரூபாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் இந்த ரோஸ் செடி. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ கமெண்ட் அடிச்சிட்ருக்காங்க, இந்தியாவுக்கு போனால் த்ரீ பவுண்ட்ஸ் ஃபோர் பவுண்ட்ஸில் வாங்கலாம், இங்கே நாலாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ப்ரைஸ்லாம் பார்த்து நம்ம வாங்க முடியாது. நம்ம ஊர் விலைக்கும் இங்கே கம்பேர் பண்ண முடியாது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அப்படின்னு சொன்னாலே நம்ம ஊர் ஆளுகள்லாம் என்ன பண்ணுவீங்க, பார்கெயின் பண்ணுவீங்க. ஆனால் இங்கேயெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே ஸ்டிக்கரில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் தான் நம்ம வாங்கணும். நம்ம பிடிச்சிருக்க பிளான்ஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம போய் பில் பக்கத்தில் போய் பில் கவுண்டரில் கொடுத்தோம்னா அவங்க பில் போட்டு கொடுப்பாங்க. இங்கே யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த லேபிளில் வந்து எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எப்படி தண்ணி ஊற்றுறது, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டெல்லாம் கொடுங்க, ரொம்ப டிசைன் டிசைனாக பாட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம ஃப்ரூட் ட்ரீஸு, ஃப்ளவர்ஸ் இங்கே பாருங்கள். நான் வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் வாங்கத்தாங்க வந்தேன். ஆல்ரெடி நான் ஒரு அஞ்சாறு ட்ரீ வாங்கியிருக்கேன். இந்த நர்சரியில் தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் வந்து நம்ம பிஞ்செல்லாம் விட ஆரம்பிச்சிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து நான் வெட்டி விட்டுட்டு போயிட்டேன். திருப்பி வந்து இப்போ நிறைய பிஞ்சு பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆப்பிள்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ரெட் பாட்டன் ஆப்பிள் இருக்குது. அப்புறம் வந்து விக்டோரியா ப்ளம் இருக்குது. பேர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்பாட்டான், விக்டோரியா ப்ளம், பேர்லேயே பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் பேர், அது வந்து சூப்பராக இருக்கும், கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். ப்ளம்மும் பார்த்தீங்கன்னா விக்டோரியா ப்ளம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆப்பிள் வந்து கஸ்டர்ட் ஆப்பிள் வந்து புளிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக இருக்கும், வந்து க்ரீன் ஆப்பிள்னு சொல்லுவோம். இந்த ஆப்பிள் வந்து புளிக்கும். இது வந்து ஆப்பிள் பை பண்ணுறதுக்கு, கேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இந்த ராஸ்பெரி, மல்பெரி, பிளாக்பெரி, ப்ளூபெரி இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்கள், சின்னது பாட்லேயே இது வைக்கலாம், இன்டோர்லேயும் வளர்க்கலாம், அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம். அந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. நம்ம இன்டோரில் எப்படின்னா இங்கே வந்து கொஞ்சம் ஹீட்டாக ஹீட் போட்டு உள்ளே வச்சுருப்போம். அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம். இது வந்து கொஞ்சம் வந்து ஸ்னோ விழுக ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த காய்கள்லாம் காய்க்க ஆரம்பிக்காது. அப்போ நம்ம தூக்கி வெளியே தான் வைக்கணும், உள்ளே வைக்க முடியாது. அதனால நான் என்ன செடி வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டோர் அவுட்டோர் ரெண்டுலேயுமே வைக்கிற மாதிரி தான் பிளான்ட் வந்து நான் வாங்குவேன். இது வந்து காஸ்மாஸ் பிளான்ட்டு. இந்த பிளான்ட்ஸ் தான் இப்போ நம்ம ப்ரொபகேட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. அடுத்த நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம ப்ரொபகேட் பண்ணி உங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தரேன். இந்த கார்டனை சுற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளவர்ஸ்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக. இதெல்லாம் ஹேங்கிங் பாட்டுங்க. இந்த ஹேங்கிங் பாட்டோட விலை பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். இது அப்படியே செட்டாக இருக்கும். இப்படியே வாங்கிட்டு போய் நம்ம ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ எங்கேனாலும் தொங்க விட்டுக்கலாங்க. கொத்து கொத்தாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஃப்ளவர்ஸ்லாம் இந்த கார்டனில் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரே தொட்டியில் வந்து மூணு நாலு வெரைட்டியாக ஃப்ளவர் இருக்கும். வேறு வேறு கலர்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே இன்டோர் அவுட்டோர் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நம்மளாக தான் பார்த்து கலெக்ட் பண்ணிக்கணும். இங்கே எந்த ஒரு நர்சரிலையும் எடுத்து தரதுக்கெலாம் ஆள் இருக்க மாட்டாங்க. நம்மளாக தான் எடுத்துகிட்டு போகணும். எந்த பிளான்ட்ஸ் வேணுமோ அந்த பிளான்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்தோம்னா அங்கே கொண்டு போய் பில் போட்டால் பில் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த லாவெண்டர் வந்து சூப்பராக இருக்குது. இங்கே லாவெண்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அந்த லாவெண்டர் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீஃபே பாருங்கள், ரொம்ப ரொம்ப வெரைட்டியாக ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்த லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான ஒரு லீவ்ஸ்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். இங்கே இந்த வெரைட்டிஸ்லாம் இந்த கிளைமேட்டுக்கு தான் நல்லா வரும். அதுக்காக இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பிளான்ட்ஸு செத்து போச்சு அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து அந்த லேபிளில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்து தான் எல்லாருமே வாங்கிட்டு போவாங்க. நம்ம பிளான்ட்ஸ்லாம் வாங்கிட்டு திருப்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா ப்ளூ பெல்ஸ், நிறைய ப்ளூ கார்பெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஃப்ளவர்ஸ் பேர். பாருங்கள், பிங்க் கலரில் கூட இது பூக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த தோட்டம் ஃபுல்லாக நம்ம நடந்து வர வழியில் ஃபுல்லாக என்னமோ நம்மளுக்கே விரிச்ச மாதிரியே இருக்கும். அந்த பூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நடந்து போகிறதே தெரியாதுங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நடக்கலாம். ஃபோர் ஹவர்ஸ் கூட நடக்கலாம், ஃபைவ் ஹவர்ஸ் கூட நடக்கலாம். நம்ம நடந்து போகிறதே தெரியாது. அவ்வளோ அழகாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. பேர்ட்ஸ்லாம் கூட நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. விதவிதமான பேர்ட்ஸ்க்கெல்லாம் சவுண்டு வரும். நம்ம நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செடியெலாம் வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இடம் எப்படி இருந்துச்சுன்னு என்னோட